வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 4 போர்சன் சிமெண்ட் சீட் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் பெரியநாயக்கன்பாளையம் பக்கத்தில் ஜோதிபுரத்தில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து சுமார் 1 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. லேண்ட் ஏரியா 3 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 800ங்க. லேண்ட் பஞ்சாயத்தை போடுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டி கட்டி 25 வருஷத்துக்கு மேலாச்சுங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. ரெண்டல் இன்கம் 12,000 ரூபா வந்துட்டுருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த விலை 22 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.